ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டு ஈரலை வச்சு ஒரு சூப்பரான ஆட்டு ஈரல் வறுவல் தான் இப்போ செய்ய போகிறோம். வாங்க நம்ம எப்படி வந்து ஆட்டு ஈரல் செய்கிறோங்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க வந்து சுருட்டி வாங்குறது தான் கடைக்கு போனாங்க. சுருட்டி பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடியே வந்து சொல்லி வச்சுருந்தா தான் கிடைக்கும். அதனால் சுருட்டி கிடைக்கல. அதுக்காக பார்த்தீங்கன்னா ஆட்டு ஈரல் தான் இருந்துச்சு, அதை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து ரத்தம் வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா ஈரலும் பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து நல்லா ஊறும். அதுக்காக பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப நல்லது. அதுக்காக வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த ஈரலை வச்சு நம்ம இன்றைக்கி எப்படி வந்து வறுவல் செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஈரல் வந்து பீஸ் போட்டு சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து மிளகுத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சத்தூள். வந்து எப்பயுமே ஈரல் செய்கிற மாதிரி இது மாதிரி நான்வெஜ் சமைச்சா மஞ்சத்தூள் எடுத்துக்கணும். அதுக்காக மஞ்சத்தூள். இதுதான் நான் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு மசாலா. அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டியும் பார்த்தீங்கன்னா எண்ணெய் சட்டி நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் சட்டி ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து சோம்பு சேர்த்துக்கலாம் தாளிக்கிறதுக்கு.
லைட் அங்கே இருக்கணும் வச்சுக்கிட்டு.
சோம்பு பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்படியே ரெண்டாக்கி இந்த பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் அப்படியே சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்தா போதும், இல்லைன்னா டேஸ்ட் மாறிடும். கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற ஈரலை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஈரலுக்கு நம்ம வந்து தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை, ஈரலே வந்து தண்ணி விடும் ஆல்ரெடி. பார்த்தீங்கன்னா நம்ம மூடி போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஈரல் வந்து நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்க. நம்ம தண்ணி விடலை. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சமாக சால்ட்டும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து சால்ட்டு, தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள்.
பார்த்தீங்கன்னா வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி இவ்வளோ விட்டுருக்கு.
தண்ணி விடுது அப்படி. ஆனால் நம்ம தண்ணியை ஒரு சொட்டு கூட ஊற்றலை. ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து ஈரல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டு ஈரலுக்கு பார்த்தீங்கன்னா வறுவலுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா ஆட்டு ஈரல் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆட்டு ஈரல் மிளகு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கிறதுக்குன்னு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நல்ல காரம், மிளகு.
உன் முக பாவனையை பார்த்தா எப்படி டேஸ்ட்டுன்னு தெரியலையே.
டேஸ்ட்டு நல்லா இருக்கு. மிளகோட காரம் இருக்குல்ல, நல்ல தூக்கலாக இருக்கு.
சாப்பிடுங்க, நல்லா தான். ரத்தம் அதிகரிக்கும், நல்லா நல்லா தானே.
இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து சுவரொட்டிக்கு ஈக்குவல் தான். இதுவும் நல்ல ரத்தம் வந்து அதிகரிக்கும் ஈரலும் பார்த்தீங்கன்னா. பார்த்தீங்கன்னா ஆட்டு ஈரல் வாங்குனீங்கன்னா நீங்களே இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிளகு வறுவல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.